jallikattu போட்டிகளில் வெல்லும் வீரர்களுக்கு அரசு வேலை anbumani ramadoss வலியுறுத்தல். பொங்கல் பண்டிகை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் சூடுபிடித்துள்ளன. இந்நிலையில் இதில் வெல்லும் வீரர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். அதாவது மதுரை மாவட்டத்தில் நாளை தொடங்கி நடைபெறவுள்ள புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி பெறும் காளைகளுடைய உரிமையாளர்களுக்கும் காளைப்பிடி வீரர்களுக்கும் முதல் பரிசாக டிராக்டர் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மாடுபிடி வீரர்களுக்கு மகிழுந்துக்கு பதிலாக டிராக்டர் வழங்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் இப்போது டிராக்டர் பரிசாக வழங்கப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்காக ஜல்லிக்கட்டு அமைப்பாளர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பாலமேடு ஜல்லிக்கட்டில் காளைகளுடைய உரிமையாளர்கள், காளையை அடக்கும் வீரர்கள் என இருவருக்குமே டிராக்டர் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்படி அவிநாயபுரத்தில் காளைகளுடைய உரிமையாளர்களுக்கு மட்டும் டிராக்டர் பரிசாக வழங்கப்படும் என்றும் காளைகளை அடக்கும் வீரருக்கு மகிழுந்து பரிசாக அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவிநாயபுரத்தில் காளைகளை அடக்கும் வீரருக்கு மகிழுந்திற்கு பதில் டிராக்டரை பரிசாக வழங்க வேண்டும். மேலும் அப்படி காளைகளை அடக்கும் வீரர்கள் அனைவருமே வேளாண் குடும்பங்களை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு மகிழுந்துகளால் பயனில்லை, மாறாக டிராக்டர்கள் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஈட்டித்தரும் என்பதால் இப்படி ஒரு யோசனையை தெரிவித்திருந்தேன். அந்த யோசனையை ஜல்லிக்கட்டு அமைப்பாளர்கள் ஏற்றுக்கொண்டது அவர்களுடைய சமூக அக்கறையை காட்டுகிறது. பரிசாக வழங்கப்படும் டிராக்டருடன் பல வகையான கலப்பை கருவிகளையும் வழங்க வேண்டும். மேலும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் அரசு சார்பிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்கள் சார்பிலும் வழங்கப்படும் பரிசுகளும் வாழ்வாதாரம் வழங்குபவையாக இருக்க வேண்டும். போட்டிகளில் அதிக காளைகளை அடுக்குபவர்களுக்கு அரசு வேலை வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று கடந்த ஆண்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் அறிவித்திருந்தார். அந்த வாக்குறுதியையும் உடனடியாக செயல்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று anbumani ramadoss எக்ஸ் தளத்தில் தனது பதிவின் மூலம் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.